ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள்ல எந்த நாடுகள்லாம் மகிழ்ச்சியற்ற நாடுகள் டாப் டென் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் மகிழ்ச்சியற்ற டாப் டென் நாடுகள் எந்தெந்த நாடுகள்ன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் உலக மகிழ்ச்சி அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா உலகத்துல எந்த நாடுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா டாப் டென்னு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியற்ற நாடுகளா பிரிப்பாங்க. அதாவது கடைசி இடத்தை பிடிக்கக்கூடிய பத்து நாடுகளை எடுத்தா மகிழ்ச்சியற்ற நாடுகளா மாறிடும். ஸோ ஏன்னு கேட்டா அவங்க வந்து மகிழ்ச்சி ரொம்ப குறைவா இருக்கும் அப்படின்றதா சொல்லப்படுது. இதுல முக்கியமான விஷயம், எதுக்காக இந்த நாடுகளை மகிழ்ச்சியற்ற நாடா அறிவிக்கிறாங்க, மகிழ்ச்சி வந்து இங்க குறைவா இருக்கு அப்படின்ற முக்கியமான காரணம். அந்த காரணத்தை கொண்டுதான் இவங்க வந்து தரம் பிரிக்கிறதா பார்க்கப்படுது. இந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா சுதந்திரம், இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சுகாதாரம், ஊழல், அங்க இருக்கக்கூடிய மக்களின் வருமானம், அதாவது வாழ்வாதாரம். இது நான்கு விஷயமும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. மக்களிடையே பெருந்தன்மை உணர்வு, அதாவது பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போறது, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாம, போட்டி பொறாம, இது மாதிரி விஷயம்லாம் இல்லாம பெருந்தன்மையா நடந்துக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அது மாதிரி அவங்களுடைய உணர்ச்சி, மக்களுடைய உணர்ச்சி, நாம மட்டும் வாழ்ந்தா போதும் மத்தவங்களும் வாழக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி சுயநலமா இல்லாம எல்லாருமே வாழணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவங்களுடைய உணர்ச்சியும் இருக்கணும்ன்ற விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம், அந்த நாட்டுல ஊழல் வந்து குறைவா இருக்கணும், இல்ல ஊழல் சுத்தமா இருக்கவே கூடாது. ஊழல் இருக்குன்னு சொன்னாலே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் உண்மையாவே மகிழ்ச்சியா இருக்க முடியாது அப்படின்ற விஷயமா இந்த அறிக்கையில தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில தான், அதாவது சுதந்திரம், அங்க இருக்கக்கூடிய சுகாதாரம், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வருமானம், வாழ்வாதாரம் அவங்களுக்கு சூப்பரா இருக்கணும். இது இல்லாம மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க மகிழ்ச்சியா இல்லைன்றதை இந்த ஆய்விற்கு தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ அப்படிதான் டாப் டென் லிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஸோ மகிழ்ச்சியற்ற நாடு லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜாம்பியா. ஸோ ஜாம்பியா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒண்ணு ரொம்ப ரொம்ப சின்ன நாடு. இப்படி சின்ன நாடா இருந்தாலும் இந்த நாட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இவங்களுக்கு வருமானமும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய அன்றாட சுகாதாரம் இது மாதிரி எல்லா விஷயம் இவங்களுக்கு சரியான முறையில கிடைக்கல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் ஜாம்பியா இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா உண்மையாவே மகிழ்ச்சியற்ற மக்களா பார்க்கப்படுகிறார்கள். இதனாலதான் ஜாம்பியா பத்தாவது இடத்துல இருக்காங்க. ஜாம்பியாவை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு, மகிழ்ச்சியற்ற நாடு லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எஸ்வதினி. சோ இங்க இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா உண்மையாவே இவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியான விஷயமா பார்க்கப்படுது. இவங்களுக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா வருமானம் இல்லை. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலும் வந்து நிலை நிலையற்ற தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஊழல் அங்க நடக்கக்கூடியதா சொல்றாங்க. இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியற்ற மக்களா இருக்கிறதா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. எஸ்வதினி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. சோ எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா மலாவி. சோ மலாவில இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தரிசு நிலம், நீர்ப்பாசன வசதி வந்து பாத்தீங்கன்னா அங்க அதிகப்படியா இல்லை. அதிகப்படியான நிலம் வந்து தரிசு நிலமாவே இருக்கு. அங்க நீர் வசதி குறைவா இருந்தாலும் விவசாயம் அதிகப்படியா பண்ண முடியல. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. அரசும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரத்தன்மை இன்றி அங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து ஆஹ் மக்களை பெருசா கேர் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் மலாவி ஆஹ் எட்டாவது இடத்துல இருக்காங்க. இந்த உலகின் ஏழாவது மகிழ்ச்சியற்ற நாடு போஸ்வானா. ஸோ இந்த போஸ்வானா இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியற்ற மக்களா வாழ்றாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கைக்கு அடிப்படை வாழ்க்கைக்கு தேவையான பல வசதிகள் வந்து அங்க குறைவானதா பார்க்கப்படுது. அரசாங்கமும் அங்க சிறப்பா செயல்படல. ஊழல், லஞ்சம் இந்த விஷயம் வந்து தலைவிரித்தாரதால போஸ்வானால இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியற்ற மக்களா வாழ்றாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இதனாலதான் போஸ்வானா மக்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏழாவது இடத்தை வந்து பிடிக்கிறாங்க. மகிழ்ச்சியற்ற நாடு லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜிம்பாப்வே. ஸோ ஜிம்பாப்வே நம்ம எல்லாருக்கும் சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு, கிரிக்கெட் சம்பந்தமா தான் நிறைய பிரபலமா இருக்காங்க. கிரிக்கெட் அப்படின்னு சொன்னா ஜிம்பாப்வே டீம் வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு நாடு. ஆனா அந்த நாடு பாத்தீங்கன்னா உண்மையாவே வறுமையின் பிடியில சிக்கி தவிக்குதுன்னு சொல்றாங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து மகிழ்ச்சியற்ற நிலையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்க விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அந்த ஆய்வறிக்கையில தெளிவான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம், அதாவது அவங்களுடைய வருமானம், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து பின்தங்கி இருக்கிறதுனாலதான் இது மகிழ்ச்சியற்ற நாடா வந்து அறிவிக்கிறாங்க. மக்கள் வந்து சுதந்திரமா இல்ல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் ஜிம்பாப்வே வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்காங்க. மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல காங்கோ அஞ்சாவது இடத்தை வந்து பிடிக்குது. ஸோ இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களை பாத்தீங்கன்னா இடம்பெயர்தலே அதிகமா, அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஆட்சியை பிடிக்காம மக்கள் வந்து அந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்து வேற நாட்டுக்கு போயிடுவாங்களா, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அது போல காங்கோல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டை விட்டு வெளியேறாங்க. ஏன்னா அங்க வாழ முடியல, அங்க அதிகாரத்தன்மை வந்து அதிகப்படியா இருக்கு. மக்கள் வந்து மக்களுக்கு உண்டான எந்த வசதியும் செய்து தரப்படவில்லை. மக்கள்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து வரி வசூலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வரியை வந்து அதிகப்படியா வசூலிக்கிறாங்க. இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியற்ற நிலையாக வாழ்றாங்கன்றத அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்துறாங்க. இதனாலதான் காங்கோ ஐந்தாவது இடத்தை பிடிக்குது. மகிழ்ச்சியற்ற நாடு லிஸ்ட்ல நான்காவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சியாரா லியோன். ஸோ இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், ரொம்ப அடிப்படை தேவையான விஷயம், மக்களுக்கு தேவையான உணவுக்கே இந்த நாட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலதான் சியாரா லியோன் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்தை பிடிக்குது. அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாகட்டும், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசர்களாகட்டும் யாருமே பாத்தீங்கன்னா சிறப்பான விஷயமா செய்யல. மக்களுக்கு தேவையான உணவை கூட இவங்களால கொடுக்க முடியல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் சியாரா லியோன்ல இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியற்ற மக்கள் வாழக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்காங்க. உலகின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துக்கு நாம வந்துட்டோம். ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு லெசோதா. ஸோ இந்த நாடை நான் சொல்லும் போதே கண்டிப்பா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாம் ஒரு நாடு இருக்கா, இன்னும் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா நீங்க கூகுள சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அரசியல் நிலைத்தன்மை வந்து பாத்தீங்கன்னா நிலைத்தன்மை அற்றதா இருக்கு. அதாவது நிரந்தரமான ஒரு அரசு இல்லை. ஸோ மக்களுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதிகளும் அவங்க செஞ்சு கொடுக்காதால இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியற்ற மக்களா வாழ்றாங்க அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் லெசோதா உலக மக்கள் வாழக்கூடிய நாடுகள்ல மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. உலகத்தின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துக்கு லெபனான் வந்து பிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் அங்க வந்து உணவு, சுத்தமா இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வயிற்றுக்கு தேவையான உணவே அந்த நாட்டுல மூன்று வேளை உணவே மக்கள் வந்து அதிகப்படியாக எடுக்கிறதில்ல. சரிவர பாத்தீங்கன்னா ஆவரேஜா பாத்தீங்கன்னா அனைத்து மக்கள்ல பாதி பாதிக்கு மேற்பட்டோர் மூன்று வேளை உணவு கிடைக்கிறது இல்லை சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கறது இல்ல. இதனாலதான் அரசுக்கு வந்து அரசின் மீதான நிலைத்தன்மை மக்களிடையே இல்லை சொல்றாங்க. இதனாலதான் உலகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல லெபனான் இரண்டாவது இடத்தை தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்தின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு, உண்மையாவே இந்த பேரை சொன்னா கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாட்டுல உண்மையாவே மகிழ்ச்சியற்ற நிலைமையில மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு விஷயமா வந்து கண்டிப்பா உங்களுக்கு பெரிய டவுட் இருக்கும். இதை படிக்கும் போது எனக்கே பெரிய டவுட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய இடத்துல நம்ம அதை உண்மையா பொய்யா அப்படின்னு விஷயத்தை பார்க்கும்போது உண்மையான விஷயமா தான் பார்க்கப்படுது. உலகத்தின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு ஆப்கானிஸ்தான். ஸோ ஆப்கானிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா முக்கியமான விஷயம் அங்க உணவு இது மாதிரி விஷயம் அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைனாலும் தாலிபான்கள் அங்க ஆட்சி அமைச்சிருந்ததுனால தாலிபான்களோட விதிமுறைக்கு உட்பட்டு மக்கள் அங்க நடக்க முடியல. அதிகாரத்துவம் அங்க அதிகப்படியா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய தண்டனை வந்து கொடுக்கப்படுது. மரண தண்டனை வரைக்கும் அங்க கொடுக்குறாங்க. பொது வழியிலே மரண தண்டனை வந்து நடக்குது. இப்படி விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம பெண்கள் மீதான ஆஹ் சமூக அடுக்குமுறை வந்து அடக்குமுறை வந்து அங்க அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் வெளியே வரக்கூடாது, ஆஹ் நிறைய கட்டுப்பாடுகள் வந்து அதிகப்படியா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கூண்டுக்குள்ள தங்கமே சாப்பிட்டாலும் அவங்க ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மகிழ்ச்சியற்ற நிலையில வாழ்றாங்கன்றத அந்த ஆய்வறிக்கையை தெளிவுபடுத்திருக்காங்க. இந்த உலகத்தின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு ஆப்கானிஸ்தான். ஸோ இந்த கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தின் மகிழ்ச்சியற்ற நாடுகள் பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அந்த டாப் டென் லிஸ்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு எந்த நாடுலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போயிருக்கீங்க, இல்ல எந்த நாடுல ரொம்ப மகிழ்ச்சியான நாடா மாறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற தகவலை கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது சம்பந்தமான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது போன்ற நல்ல ஒரு தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.